வணக்கம். தருமபுரி மாவட்ட செயலாளர் சத்யராஜன் அவங்க பையன் பேசுகிறேன். எங்கள் அப்பா கடந்த பதினைந்து வருடமாக மின் வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளராக பணியாற்றி வருகிறார். கடந்த அரசு அதிமுக பணி நிரந்தரம் போடுறேன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்தோம். கடைசியில் ஏமாற்றம் தான் கிடச்சிச்சு. இந்த அரசு திமுக பணி நிரந்தரம் போடுவாங்க என்ற நம்பிக்கையில் தான் இருக்கிறோம். சென்னையில் நடந்து முடிந்த போராட்டம் சிறப்பாக நடந்து முடிந்தது. ஆறு ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை நடந்த போராட்டத்தில் மெரினா கடற்கரை போராட்டத்தில் சிறப்பாக வெற்றி பெற்றது. இதற்கு முதலமைச்சர் க கவனத்திற்கு சென்றடைந்தது இப்போராட்டம். இதற்கு காரணமான கொளத்தூர் ஜி சரவணன் அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் ஒப்பந்த தொழிலாளர்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒப்பந்த தொழிலாளர்கள் வாழ்க்கைக்கு விடியல் கொடுப்பார் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். வரும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை மின்வாரிய அலுவலகம் மின்வாரிய அலுவலகம் புறம் நட நடக்கும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்கள் கலந்து கொண்டு ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு விடியல் கிடைக்கும், பணி நிரந்தரம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.